யமுனா பயங்கர கோவமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஏய் என்னடி இவ்வளோ கோவமாக இருக்க அப்படின்னு சாரதா அப்படியே கோவமாக திட்டுறாங்க. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா, அந்த காவேரி என்ன பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. ஏய் எதுக்குடி இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சாரதா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. நான் அப்படி தான் கத்துவேன், நான் அப்படி தான் கத்துவேன். காவேரி ஒர்க் ஷாப் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போனது எல்லாமே பொய்மா, பொய் சொல்லிட்டு அவள் போயிருக்கா. உனக்கு ஒன்று தெரியுமா, நிவின் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு அப்படியே யமுனா கத்துறாங்க. காவேரி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. பாட்டி சத்தியம் பண்ண சொல்லுங்கள் அவளை, உண்மையாகவே ஒர்க் ஷாப் போனாலும் அவளை சத்தியம் பண்ண சொல்லுங்கள். காவேரி அங்கே அதெல்லாம் எதுவுமே போகலை, என் வீட்டுக்காரு கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடுச்சு தெரியுமா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் லவ் பண்ணி நிவினை கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சுற்றுறாங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சாரதாக்கு அப்படியே கோவமாக வருது. காவேரியை பார்க்குறாங்க, பார்த்து கேட்குறாங்க, இங்கே பாரு காவேரி, உண்மையை சொல்லி, நீ ஒர்க் ஷாப் வைக்க போனியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. காவேரியால் எதுவுமே பேசவே முடியல, அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. உண்மையை சொல்லு, சத்தியம் பண்ணு, நீ போனியா இல்லையா அப்படின்னு கையை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாங்க. அம்மா என்னை விடுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அம்மா காவேரி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாமா அப்படின்னு கங்காவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யாருமே பேசாதீங்க, காவேரி சத்தியம் பண்ண சொல்லுங்கள், ஒர்க் ஷாப்புக்கே அவள் காவேரி போகலை, என் வீட்டுக்காரோட சேர்ந்து தான் அவன் சுற்றினான் அப்படின்னு யமுனா அப்படியே கத்துறாங்க. கத்தாதடி நான் கேட்குறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க.